சன்ன மல்லின்னு சொல்லுவாங்க. இந்த பூக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பூங்க. ஒரு சின்ன ஒரு 20 சென்ட் இடம் இருக்குது, 10 சென்ட் இடம் இருக்குது, ஒரு அரை ஏக்கரா இருக்குது, ஒரு ஏக்கரா இருக்குதுன்னா பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஓகேங்களா? காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 டு அரும்புகள் எத்தனை வந்திருக்குன்னு. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் பாருங்கள் எவ்வளோ அரும்புகள் வந்திருக்குன்னு. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து ஈல்டு வந்து 500 ரூபா கணக்கு போடுங்க. ஒரு சாதாரணமாக ஒரு லாபம் சம்பாதிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி பார்ட் டைம் ஜாப் மாதிரி டெய்லி சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஓகேங்களா? காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 to 9 மணிக்குள்ளேயே நீங்கள் வந்து லாபம் சம்பாதிக்கணும். டெய்லி பார்ட் டைம் ஜாப் மாதிரி ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300 ரூபாயா, 500 ரூபாயா, இல்லை 1000 ரூபாயா, 2000 ரூபாயா சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்க போகிற வீடியோ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 30,000 to 1 லட்ச ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கக்கூடிய ஒரு பூ ரகம் தான் சொல்ல போகிறாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த பூ வச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு தொடர்ந்து வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 9 மாதங்கள் தொடர்ந்து பூ அறுக்கக்கூடிய ஒரு பூ தாங்க. அந்த பூவை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ஃபஸ்ட்டு பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலை. அப்போ தான் ரெகுலராக அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். இந்த பச்சை மல்லி பூ செடியை தான் நம்ம பற்றி பார்க்க போகிறோம். ஓகே, ஆனால் பச்சை மல்லின்னு சொல்லுவாங்க, ஊசி மல்லின்னு சொல்லுவாங்க, சன்ன மல்லின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஆனால் இதில் வந்து முல்லைப்பூ கன்றுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு தான் இத்தனை பேர் இருக்குது, எல்லாமே ஒரே பேர் தான். எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா ஊசி மல்லின்னு சொல்லுவாங்க, இதே வேறு இடத்துல முல்லைப்பூன்னுவாங்க, வேறு ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா சன்ன மல்லின்னு சொல்லுவாங்க. இந்த பூக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பூங்க. ஒரு சின்ன ஒரு 20 சென்ட் இடம் இருக்குது, 10 சென்ட் இடம் இருக்குது, ஒரு அரை ஏக்கரா இருக்குது, ஒரு ஏக்கரா இருக்குதுன்னா பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட கைவசம் ஆட்கள் இருந்தால் போதும். பூக்கள் பறிக்கிறதுக்கு டெய்லி பூக்கள் பறிக்கிறதுக்கு ஆள் இருந்தால் போதும், கண்டிப்பாக லாபம் சம்பாதிக்கலாங்க. அவ்வளோ லாபம் சம்பாதிக்கலாம். அவ்வளோ பூக்கள் வருங்க, கொத்து கொத்தாக நிறைய வரும். பூக்கள் வைக்காத ஆளுங்களே கிடையாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டெய்லியும் வந்து பூஜைக்காவது இல்லை தலைக்காவது எல்லா ஃபங்க்ஷனுக்காவது எல்லாத்துக்குமே பூக்கள் தேவைப்படும். ஓகேங்களா? அதனால வந்து பார்த்தீங்கன்னா பூ மார்க்கெட்டில் அதிகமாக ஒரு சேல்ஸ் ஆகக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா பச்சை மல்லி பூ செடிகள். ஓகேங்களா? இந்த பச்சை மல்லி பூ வந்து பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக பூக்கும். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா கலரும் நல்லா அட்ராக்ஷனாக இருக்கும், பூவோட சைஸ் இருக்கும், வெயிட்டும் நல்லா வரும். ஓகேங்களா? அந்த செடிகள் தரமான ரேட்டில், தரமான வந்து குறைவான விலையில் தரமான செடிகள் வேணும்னு நினச்சா நமக்கு 1-2 பிளான்ட் இல்லைங்க, கிட்டத்தட்ட 1 லட்சம் பிளான்ட்டு கிட்ட சூப்பராக இருக்குது. நீங்கள் அட் அ டைமில் 1 லட்சம் செடி வேணா கூட நம்மகிட்ட எடுத்துக்கலாம். தரமாக இருக்கும் எல்லாமே. இங்கே எப்படியோட பிளான்ட்டோட சைஸு, அது எப்படி பிளான்டேஷன் பண்ணணும்னு வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செடிகளை வந்து எப்படி நம்ம செலக்ட் பண்ணி வாங்கணும், செடிகளை எப்படி நடணும் அப்படின்றத நான் தெளிவாக சொல்கிறேன், பார்த்துக்காங்க. உங்ககிட்ட சைட்டில் இடம் இருந்துச்சுன்னா போதும், சின்ன இடம் இருந்தால் போதும். ஒரு செடிக்கு இன்னொரு செடிக்கும் ஒரு 6 அடி. ஓகேங்களா? ஒரு செடிக்கு இன்னொரு செடிக்கும் 6 அடி, இல்லை 7க்கு 7 இந்த மாதிரி டிஸ்டன்ஸ் இருந்தால் போதும், நீங்கள் பிளான்டேஷன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பிளான்டேஷன் பண்ணதுலேருந்து எப்போ இந்த தம்பி நீங்கள் பூக்கள் பறிக்கலாம்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட பிளான்டேஷன் உங்கள் லேண்டில் இந்த செடி வாங்கிட்டு போய் உங்கள் லேண்டில் வச்சிங்கன்னா 3 மாதத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பூக்கள் பறிக்க ஆரம்பிக்கலாம்.
அப்போ தான் அடுத்தடுத்து மொட்டுக்கள் வந்துகிட்டே இருக்கும், நிறையா வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? கண்டினியூஸாக நீங்கள் பூ பறிச்சுட்டே இருக்கலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எப்போ வந்து பார்த்தீங்கன்னா பூ நிற்கணும்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக டிசம்பர் மாதம், நவம்பர் தீபாவளி முடிஞ்சு இந்த டிசம்பர் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா பூ ஸ்டாப் ஆயிரும். டிசம்பர், ஜனவரி இந்த குளிர்காலம் வருது பாருங்கள், அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பூக்களை வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாயிரும். அந்த நேரத்தில் நம்ம 3 மாதத்தை வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி விடணும். இந்த வந்து செடிகள்லாம் நல்லா வளர்ந்துருக்கும், அதை வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி விட்டால் திரும்ப வந்து பிப்ரவரி எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிரும். திரும்ப தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 9 மாதம் பூ இருக்கும். இந்த 9 மாதமும் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பூ வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் விற்கும். ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூபா விற்கும். ஒரு நாளைக்கு 100 ரூபாய் விற்கும். இந்த மாதிரி வந்து மாறிட்டே இருக்கும். பூவோட மார்க்கெட் எந்த மாதிரி இருக்கோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மாறிட்டே இருக்கும். ஆனால் கம்பல்சரி சொல்கிறேன், மார்க்கெட்டில் வந்து பூ ரேட்டு குறையிறதுக்கு வாய்ப்பே இல்லை. சூப்பரான ரேட்டில் போயிட்டு இருக்குது. ஏன்னா மல்லிப்பூ எல்லாருமே நீங்கள் வாங்கி வைக்கிறீங்க, எல்லாமே நீங்கள் ஒரு முழம் எவ்வளோ சைஸ் பார்த்தீங்கன்னா 400 ரூபா 300 ரூபா நானாக வாங்கிட்டு வந்துருக்கேன். ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மொட்டை மாடியில் வைக்கணும், இல்லை என் வீட்டு யூஸ்க்கு ஒரு செடி இருந்தால் கூட போதும் அப்படின்னு நினச்சா கூட நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். நீங்கள் ஒரு செடி வேணாலும் வாங்கிக்கலாம், 2 செடி வேணாலும் வாங்கிக்கலாம், 5 செடி வாங்கிக்கலாம், 10 செடி வேணால் கூட வாங்கிக்கலாம். ஓகேங்களா? தோட்டத்துக்கு எனக்கு ஒரு 300 பிளான்ட் வேணும், 500 பிளான்ட் வேணும், நீங்கள் நேரடியாக நம்ம நர்சரி வந்து பாருங்கள். செடியை பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா 100 செடி பார்சல் பண்ணால் பார்சல் சார்ஜ் தனியாக வரும். கொரியர் மேட்டூர் பார்சல் சர்வீஸ் மூலிமா அனுப்புவாங்க. நீங்கள் அங்கே கலெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு பாக்ஸ்க்கு 6 செடி வைக்கலாம். இதுதான் ப்ரொசீஜருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கொடுக்கக்கூடிய செடிகள் எந்த மாதிரி இருக்குன்னு பார்க்கலாம். செடிகள் எல்லாமே நான் பார்த்தா எக்ஸாம்பிள் காட்டுறேன். எந்த அளவுக்கு நம்மளோட குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செடியோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 ரூபாயிலையும் கிடைக்கலாம், 20 ரூபாயிலையும் கிடைக்கலாம், 25 ரூபாயிலையும் கிடைக்கலாம், 100 ரூபாயிலையும் கிடைக்கலாம். ஓகேங்களா? பிளான்ட்டோட குவாலிட்டி ஒன்று இருக்குது. ஓகேங்களா? எல்லாத்துக்குமே ஒவ்வொரு பிளான்ட்டுக்கும் எல்லா ஒரு ப்ராடக்ட்டுக்கும் ஒவ்வொரு குவாலிட்டி இருக்குது. அந்த குவாலிட்டி நான் காட்டுறேன். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு சின்ன பிளான்ட் தான். இதில் எத்தனை பிரான்ச் வருதுன்னு பாருங்கள். 1 2 3 4 5. இந்த பிரான்ச்சில் பாருங்கள் எத்தனை மொட்டுகள் எத்தனை கொத்து கொத்தாக வந்திருக்குன்னு பாருங்கள். சின்ன அரும்புகள் எத்தனை வந்திருக்குன்னு. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் பாருங்கள் எவ்வளோ அரும்புகள் வந்திருக்குன்னு. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து ஈல்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக இருக்கும். மற்ற செடியை கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த பச்சை மல்லி செடியில் பார்த்தீங்கன்னா கொத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் 30% வருதுன்னா இது 100% அப்படியே 90% வந்து பார்த்தீங்கன்னா கொத்து கொத்து அப்படியே அள்ளி தரும் பூக்கள். அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான ஒரு இது வெரைட்டிங்க. இது வெரைட்டி வந்து பச்சை மல்லின்னு சொல்லுவாங்க, சன்ன மல்லின்னு சொல்லுவாங்க, ஊசி மல்லின்னு சொல்லுவாங்க. இதிலே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பால் முல்லைன்னு ஒன்று இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா காம்பு வந்து குட்டையாக இருக்கும், பூ வந்து குண்டாக இருக்கும். அதே கூட நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கம்மி ரேட்டில் வாங்கி வச்சுட்டு அப்புறம் தம்பி என்னப்பா மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இறக்க மாட்டாங்க. ஆனால் இதோட பூவோட சைஸ் எல்லாமே நீங்கள் பாருங்கள், கிட்ட வந்து பாருங்கள். பூவோட சைஸ் நான் அறுத்தே காட்டுறேன். ஓகே, ஆனால் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். பூ வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கலர் காம்பு இருக்கா, அங்கே பாருங்கள். இது வந்து மொட்டு. இங்கே பாருங்கள் பூவோட லென்த் எல்லாமே நான் அறுத்தே காட்டுறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு உங்களுக்கு வந்து டவுட்டாக இருக்கும். இந்த செடியெலாம் நம்மக்கிட்ட 1 இயர் பிளான்ட்லாம் முன்ன கொடுத்துருந்துங்க, தரமாக இருக்கும். இங்கே பாருங்கள் பூவோட லென்த்து, பூவோட கலரு எல்லாமே எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம். தரமாக இருக்கும். குவாலிட்டிக்கு அடிச்சிக்க முடியாது. சூப்பரான குவாலிட்டி. விவசாயிகளுக்கு ஒரு அருமையான லாபம் தரக்கூடிய ஒரு பச்சை மல்லி செடி வேணும்னா நம்மளே கான்டாக்ட் பண்ணலாம். பூ வந்து தரமாக இருக்கும். பூவோட சைஸு, அந்த வெயிட்டு இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே லைனாக காட்டுறேன். பூ கட்டுறதுக்காவது காம்பு நீட்டம் பாருங்கள், எந்த அளவுக்கு காம்பு நீட்டம் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குங்க. தரமான குவாலிட்டியில் இருக்குது. பச்சை மல்லி கன்று வேணுமாக்கிறவங்க நம்மக்கிட்ட தாராளமாக வாங்கலாம். எப்படி ஒரு பிளான்ட் அனுப்புவோம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குங்க. வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெம் இந்த மாதிரி இருக்கும். ஒரு 2 கிளை 3 கிளை இருக்கும், முட்டு இருக்கும், முட்டு இல்லாத அனுப்பலாம். நீங்கள் பிளான்டேஷன் பண்ணதுலேருந்து பார்த்தீங்கன்னா 3 மாதத்துலேயே சூப்பரான குவாலிட்டி ஆயிரும். இதுக்கு பிளான்டேஷன் பண்ண எந்த மாதிரிலாம் உரம்லாம் கொடுக்குன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிளான்ட் நிலத்தை நட்டுட்டீங்கன்னா ஒரு 20 நாளைக்கு எந்த உரம் கொடுக்கக்கூடாது. 20 நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ஒரு இன்ச்சு துளிர் வரும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிஏபி உரமோ இல்லை சாஃபோ இல்லை மோனோப்ளஸோ பவுஷாக்கோ மருந்து இலை மேலே ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா போதும், சூப்பராக இருக்கும். இல்லை நீம் ஆயில் பஞ்சகாவியம் இதெல்லாம் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். அப்படி இல்லை ஆட்டெரு மாட்டெருங்கள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் ஆச்சு பார்த்தீங்கன்னா செடிக்கிட்ட சுற்றி கொத்தி விட்டு உரம் வச்சிங்கன்னா போதும், அருமையாக 10 மடங்கு ஈல்டு வரும். ஓகேங்களா? இல்லை அப்படி இல்லை எனக்கு நிறைய மகசூல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிறைய இப்போ உரங்கள் வந்துருச்சுங்க. ஓகேங்களா? மகசூல் ஈல்டு வரத்துக்குன்னு நல்ல யூமிக் ஆசிடு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உரங்கள் வந்து நுண்ணூட்ட சத்து உரங்கள்லாம் வந்துருக்கு. அதெல்லாம் வாங்கிட்டு வந்து போட்டிங்கன்னா ட்ரிப்ஸ் மூலியமாக வச்சுக்கலாம். தண்ணி குறைவாக இருந்தாவே போதும், நிறையா பூ பூக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கு என்னென்ன டிசீஸ் வரும்னு பார்த்தீங்கன்னா அம்மா நோய் கண்டிப்பாக வரும். ஏன்னா புட்டு புட்டா இலையில வரும். அது வந்து கம்பல்சரி. நமக்கு எப்படி சளி வந்து இன்பில்ட்டோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பச்சை மல்லி செடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்பில்ட்டாக இலைலாம் பார்த்தீங்கன்னா புட்டு புட்டா வரும். ஓகேங்களா? அந்த டைமில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மருந்து ஸ்ப்ரே பண்ண போதும், சூப்பரான குவாலிட்டி. ஏன்னா கம்மியான மெயின்டெனன்ஸில் அதிகமான லாபம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு தொழில்னா இதுதாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நீங்கள் வந்து பார்ட் டைம் ஜாப் ஒர்க் போவீங்க டெய்லியும், ஆனால் எனக்கு சம்பளம் பத்த மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கலாம். ஓகேண்ணா? அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு 10 செடியோ ஒரு 30 செடி வச்சுருந்தா கூட ஒரு செடிக்கு மினிமம் ஒரு 50 ரூபான்னு வச்சா கூட 30 செடி ஒரு நாளைக்கு எவ்வளோ கணக்கு போடுறாங்க, 30 × 50 அப்படின்னா ஒரு நாளைக்கு 1500 ரூபா. அப்போ ஒரு 20 நாள் மாதத்தில் ஒரு 20 நாள் பூ அறுத்து போட்டால் கூட என்னாச்சு கணக்கு போடுங்க, 20 × 1500 ரூபா கணக்கு போடுங்க. ஒரு சாதாரணமாக ஒரு லாபம் சம்பாதிக்கணும்னா இதுதான் ஈஸியான ஒரு மெத்தடு. நான் கிளியர் கட்டாக சொல்லியிருக்கேன், விருப்பப்பட்டவங்க வாங்கிக்கலாம். தரமான பிளான்ட்டுங்க, 1 2 பிளான்ட் இல்லை. நீங்கள் எங்களை தேடி வந்தீங்கன்னா நான் பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்போம். சூப்பரான குவாலிட்டியில் தரமான இருக்குது. ஓகேங்களா? இல்லை 500 கன்று 400 கன்று 1000 கன்று வேணுன்னா டெலிவரியும் பண்ணி கொடுக்குறோம். ஓகேங்களா? இந்த பச்சை மல்லி கன்று வேணுமாக்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். சூப்பரான பிளான்ட்டு. மொட்டை மாடியில் வைக்கணும், வீட்டில் யாரும் இடமே இல்லை தம்பி, நான் மொட்டை மாடியில் வைக்கணும் கூட நீங்கள் டெரஸ் கார்டனில் வைக்கணும் கூட 1 2 பிளான்ட் வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா சாமிக்கோ பூஜைக்கோ இல்லை வந்து வீட்டு யூஸ்க்கோ எல்லோரும் வாங்கி வச்சுக்கலாம். ஓகே. ஏன்னா குழந்தைங்களுக்கு டெய்லி பூ வைக்கணும், லேடிஸ்க்கு பூ வேணும்னா இது நீங்கள் மொட்டை மாடியில் வச்சு வளர்த்துக்கலாம். ஒரு சின்ன ஒரு 12க்கு 12 க்ரோ பேக்கோ இல்லை 15க்கு 15 க்ரோ பேக்கோ இல்லை ஒரு 14 இன்ச் பாட்டோ இருந்தால் போதும், சூப்பராக வைக்கக்கூடியதான் பச்சை மல்லி கன்றுகள். இது தரமான கன்றுகள் நம்மிடம் கிடைக்கும் KPS nursery. ஓகேங்களா? இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஓன் ப்ராடக்ட்ஸை நாங்களே தயாரிக்கிறோங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து கேரண்டி சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? குவாலிட்டி வந்து மாறவே மாறாது. அருமையான பச்சை மல்லி கன்று அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா? இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கலாம். இன்னும் நிறைய கலெக்ஷன் இருக்குது. இந்த மாதிரி லாபம் சார்னு வீடியோ வேணும், இந்த மாதிரி லேட்டஸ்டான வீடியோ வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நான் சொன்ன டிப்ஸ் யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்தா, ஏன்னா பார்த்தீங்கன்னா இது பார்ட் டைம் ஜாபும் இந்த மாதிரி வந்து பண்ணி இது சம்பாதிக்கலாம் ஈஸி. ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழில் எவ்வளோ பண்ணாலே வந்து பார்த்தீங்கன்னா காசு நிற்காது. நிறையா வந்து கஷ்டப்பட்டாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு அருமையான ஐடியா சொல்லி தந்திருக்கேன். விருப்பப்பட்டவங்க கமெண்ட் பண்ணுங்கள். Thank you to all, bye bye. அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.